Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்கான ஷூட்டிங் ரொம்ப பரபரப்பாக சென்னை சுற்றி எல்லா இடத்துலையும் வளைச்சி வளைச்சி ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆவின் பால் அந்த ஒரு இடத்துக்கிட்ட மெகா மார்ட்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆவின் பால் நிறுவனத்தோடைய அந்த ஒரு ஃபங்க்ஷனரி ஷாப் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வில்லேஜ் செட்டப் மாதிரி போட்டு இப்போ ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஈசிஆரில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வந்து ஷூட்டிங் நடந்திருந்தது. அது மட்டும் பூந்தமல்லி ஹைவே ரோட்டில் ஒரு முக்கியமான இடத்துல பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடந்தது. வளைச்சி வளைச்சி இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்கான ஷூட்டிங் நடந்துருக்கு. ரஜினி சார் பங்கேற்றிருக்கிற அந்த ஷூட்டிங்கில் எஸ் ஜே சூர்யா அவர்கள் அவரும் ஷூட்டிங்கில் கலந்துக்க ஆரம்பிச்சார். அவருடைய காட்சிகளும் ரஜினி சார் கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங்கில் படமாக்கப்பட்டிருக்கு. இந்த ஷெட்யூல் அநேகமாக இன்னொரு நாலு அஞ்சு நாளில் முடிஞ்சிடும், அதாவது இந்த வாரத்தில் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்கு. அது மட்டும் ஒரு சின்ன கேப். அது மட்டும் கேரளாவில் ஒரு செட்டு போட்டுருக்காங்க பாருங்கள். பெருசாக ஒரு பெரிய வில்லேஜ் செட்டப்பில் வந்து அந்த கேரளா பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பெரிய ஒரு வில்லேஜ் செட்டப். அங்கே அந்த இடத்துல அடுத்த ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா கேரளாவை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த படத்தோட ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. இதுதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் ஜெயிலர் செகண்ட் பார்ட். இதுக்கிடையில நிறைய பேர் வந்து கூலி படத்தோட அப்டேட்லாம் கேட்டுருக்கீங்க. நம்ம அதை பல தடவை சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்கிறதுனால அதில் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து சொல்லியாச்சு, இது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு அவங்க வந்து ரிலீஸ் தேதியாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. அது எப்படி வேணால் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். என்ன ஃபார்மெட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. வீடியோவாக ரிலீஸ் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா, இல்லை ஜஸ்ட் ஒரு போஸ்ட்டாக வரப்போதா, இல்லை டீசரே வெளியிட்டு எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைசிங் தர போகிறாங்களா? ஏன்னா அடுத்தடுத்த படங்கள்லாம் வந்து புக்காக என்ன இருக்குது. ஏப்ரல் ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா வார் செகண்ட் பார்ட்டு, இப்போ அந்த ஃபார்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு கன்னட திரைப்படம் சிவராஜ்குமார் உபேந்திரா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம். ஸோ இதெல்லாம் ஒரு ஹெவி காம்படிஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதுல பெரிய காம்படிஷன் ஏற்படுத்தும். ஸோ அதனால் இவங்க ரிலீஸ் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாதான் மற்ற படங்கள்லாம் ஒதுங்குதா, இல்லை அதுவும் கிளாஷுக்கு வருதா, இல்லை தள்ளி போகுதான்லாம் எல்லாமே ஒரு கிளியர் கட் ஐடியா தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.